அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒரு வகையான பிரண்டை இனம். பிரண்டையில் கொடி பிரண்டை, உருள் பிரண்டை, முப்பிரண்டை, ஆண் பிரண்டை, பெண் பிரண்டை, அவ்வை பிரண்டை என பொன் பிரண்டை என பல வகைகள் இருக்கிறது. இது ஒரு வகையான இலை பிரண்டை. எல்லா பிரண்டை வகைகளுக்கும் மருத்துவம் ஒன்றே. எலும்புகளை பலமாக்கும், நரம்புகளை பலமாக்கும், நம் உடற் தாதுக்களை வலுப்படுத்தும். சாரம், செந்நீர், ஊன் கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம் சொல்லக்கூடிய ஆண்களுடைய நிலைப்பாட்டையும், சாரம், செந்நீர், ஊன் கொழுப்பு, எலும்பு, மூளை, சுருணிதம் என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய உடற்தாதுக்களையும் வளர்க்கக்கூடியது. எலும்புகளில் உள்ள மச்சையை வளர்க்கக்கூடியது. போன் மேரோ கிரியேட்டிவிட்டி சொல்ல ஆங்கிலத்திலே அழைக்கக்கூடிய நிலைப்பாட்டை உருவாக்கக்கூடியது. இதை பறித்து வந்து இதை சட்டினியாகவும் அல்லது துவையலாகவும் அல்லது கஷாயமாகவும் எவ்வகையேனும் அதை நாம் உள்ளுக்கு சாப்பிட்டு வர நம் உடலுக்கு பலத்தை தரக்கூடியது. எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் பலம் தரும்.